தவெக தலைவர் விஜய் மீண்டும் பெரம்பலூர் செல்ல திட்டம். உங்கள் விஜய் நான் வரேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது முதல் தேர்தல் பரப்புரையை திருச்சியில் நேற்று துவங்கினார். வழிநெடுகிலும் மக்கள் திரண்டு வந்து மிகவும் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். வழக்கம் போல திமுக ஆட்சியை விமர்சித்தார். கொள்கை எதிரியான பாஜகவின் திட்டங்களை கடுமையாக சாடினார். இதை முடித்துக்கொண்டு அரியலூர், பெரம்பலூர் ஆகிய நகரங்களிலும் பரப்புரை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். ஆனால் தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் பல்லாயிரக்கணக்கில் வந்ததால் விஜயின் வாகனம் நகர முடியாமல் திணறியது. இதனால் அரியலூர் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாமல் ரத்து செய்யப்பட்டது. இது நள்ளிரவு வரை காத்திருந்த மக்களுக்கு பெரும் ஏமாற்றமாக அமைந்தது. இதற்கிடையில் அடிப்படை வசதிகளின்றி பலரும் சிரமத்திற்கு ஆளானதால் கோபத்தால் கொந்தளித்தனர். இந்நிலையில்தான் தவெக தலைவர் விஜய் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் முக்கியமான பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தார். வாகை சூடும் வரலாறு திரும்பிக் கொண்டிருக்கிறது. உங்கள் விஜய் நான் வரேன் என்ற பெயரில் தொடங்கியுள்ள நமது மக்கள் சந்திப்பு பயணம் மிகவும் மகிழ்ச்சியுடன் திருச்சியில் நேற்று தொடங்கியது. இதைத் தொடர்ந்து நம் மக்கள் சந்திப்பானது அரியலூர், குன்னம் வரை நீண்டது. அனைத்து இடங்களிலும் மக்களின் தன்னெழுச்சியாக திரண்டு வந்து பேரன்பும் பேராதரவும் வழங்கியது மனதை நெகிழச் செய்தது. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. உணர்வுமிக்க மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் சார்ந்த பல்வேறு விஷயங்களை ஏற்பாடு செய்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்காக வேலை செய்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வழிநெடுக மிக நீண்ட தூரம் மக்கள் கூடியிருந்தனர். இந்த திரளை கடந்து செல்லவே இயலாத நிலை ஏற்பட்டது. நேற்று இரவு கடந்தும் பெரம்பலூரில் நம்மை சந்திக்க மக்கள் கூடியிருந்தனர். பல்லாயிரக்கணக்கான நம் உறவுகளை காண இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டது. எனவே அனைவரது நலனையும் கருத்தில் கொண்டு மிகுந்த மன வருத்தத்துடன் மீண்டும் இன்னொரு நாள் பெரம்பலூர் வருவது என முடிவெடுக்க வேண்டிய நிலை உண்டானது. பேரன்புடன் காத்திருந்த பெரம்பலூர் மக்களிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்களை சந்திக்க மீண்டும் வருவேன் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.